அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 21/4/2025 சித்திரை மாதத்தின் 8ஆம் நாள் திங்கட்கிழமை, திருவோண விரதம், அஷ்டமி மற்றும் அபிஜித் நட்சத்திரம் கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாள். நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு நடக்கலை, அது மாதிரி தீய பழக்கங்களிலிருந்து விடுபட, தீய சக்திகளின் பாதிப்பிலிருந்து விடுபட, என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பொதுவாகவே அஷ்டமி என்பது பைரவ வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். பைரவர் எதிரி தொல்லையிலிருந்து விடுபட, தீய சக்திகளின் பாதிப்பிலிருந்து விடுபட இந்த நாட்களை நாம் தவற விடவே கூடாதுங்க. அஷ்டமி நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு பல நூறு மடங்கு பலன்களை உடனடியாக கொடுக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. அது மாதிரி அஷ்டமி நாட்களில் உங்களால் முடிந்த பொருட்களை, அபிஷேக பொருட்களை வாங்கி உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய தனிச்சந்நிதியில் வீற்றிருக்கக்கூடிய பைரவருக்கு வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுக்கறதுனால ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் உங்கள் வீட்டில் வந்து வாராகி அம்மனுடைய திருவுருவப்படம் அல்லது மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படம், இல்லைங்க நான் பைரவருடைய ஃபோட்டோவே சின்னது வச்சுருக்கேன், இந்த படங்களுக்கு வந்து நீங்கள் முந்திரியினால் ஆன மாலையை செய்து போடலாம். இல்லை முந்திரியை வந்து பிரசாதமாக வச்சு வழிபடலாம். இந்த நாள் இதெல்லாம் செய்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பலன்களை கொடுக்கும். இந்த நாளில் காலை எழுந்தும் நீங்கள் செய்ய வேண்டியதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 மிளகுகள் எடுத்துக்கோங்க. 5 மிளகுகள் எடுத்துக்கிட்டு நேராக உங்கள் வீட்டு மொட்டை மாடிக்கு போங்க, அல்லது பால்கனிக்கு போங்க, அல்லது வீட்டுடைய பின்பகுதிக்கு போங்க, அல்லது வீட்டுடைய வராண்டா, அதாவது வானம் பார்த்த இடமா இருக்கணும், அந்த இடத்துக்கு போங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல அந்த 5 மிளகுகளை உங்கள் கையில் இறுக பிடிங்க. அந்த 5 மிளகுகள் வந்து உங்கள் கையில் பதியணும். அதை மாதிரி இறுக பிடிச்சிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும், உங்களுக்கு உடனடியாக உங்களுக்கு தேவையான பணம் உங்களை வந்து சேரணும்னு மனதார பைரவரை வேண்டிட்டு முதல் மிளகை எடுத்து கிழக்கு நோக்கி வீசணும். இரண்டாவது மிளகை எடுத்து திரும்பி மேற்கு நோக்கி வீசணும். மூன்றாவது வடக்கு, நான்காவது தெற்கு, ஐந்தாவது உங்கள் தலைக்கு மேலே தூக்கி வீசிடணும். முதல்ல கிழக்கு, ரெண்டாவது மேற்கு, மூன்றாவது வடக்கு, நான்காவது தெற்கு, ஐந்தாவது மேல் நோக்கி வீசணும். நீங்கள் வந்து கிழக்கு பார்க்க நின்றுக்கிட்டு தான் இந்த பிரார்த்தனையை செய்யணும். செஞ்சுட்டு இந்த மிளகை தூக்கி நீங்கள் வீசும்போது உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அத்தனையுமே வெளியில் போயிடும். பாசிட்டிவ் எனர்ஜி உங்ககிட்ட நிறைய வந்து சேரும். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரம் மாந்திரீக ரீதியாகவும் கையாளப்படுது, ஆன்மீகத்திலும் சரி, ஜோதிடத்திலும் சரி, மூன்று விஷயங்கள்லுமே பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரமானது கையாளப்படுது. இந்த பரிகாரத்தை இந்த அஷ்டமி நாளில் நீங்கள் காலை எழுந்ததும் செய்யுங்க. காலை எழுந்து பல் தேய்ச்ச உடனே போய் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக உங்ககிட்ட பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகிறத உங்களால் உடனடியாகவே உணர முடியும். உங்கள் உடம்பே பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்வு பெற்ற மாதிரி சக்தியோடு இருக்கிற மாதிரி தெரியும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தான் செய்யணும். ஒரு வீட்டில் எல்லாருக்கும் சேர்த்து ஒருத்தர் செய்யலாமான்னா கூடாது. ஒவ்வொருத்தரும் தனித்தனியாகத்தான் செய்யணும். மேலும் இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நான் போடக்கூடிய பதிவுகள் ரொம்ப ரொம்ப எளிமையான பதிவுகள் தான். ஆனால் கைமேல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சூட்சம பதிவுகள். நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளாலும் பைரவரின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.